வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் தசரதபுரம் பொதுக்கூட்டத்தில் காவலர் பாலியல் சீண்டல் சம்பவம் எடப்பாடியாரின் அழுத்தத்தினால் தான் வழக்கானது என்று ஜே ஜெயவர்தன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார் தென்சென்னை சென்னை நாடாளுமன்ற தொகுதி விருகம்பாக்கம் பகுதி ஈக்காட்டு தாங்கல் பூந்தமல்லி சாலை கங்கையம்மன் கோவில் தெரு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் வாக்குகள் சேகரித்தார் அவருடன் தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக தேர்தல் பொறுப்பாளர் கோகுல இந்திரா தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் விருகை வி என் ரவி பகுதி செயலாளர் எம் சுகுமார் பட்ட செயலாளர்கள் மகளிர் அணியினர் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர் அப்பொழுது பொதுமக்கள் வீதிகள் தோறும் ஆராத்தி எடுத்தும் தூவியும் வாழ்த்து தெரிவித்தும் தங்களது ஆதரவை தெரிவித்தனர் முன்னதாக அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சாலிகிராமம் தசரதபுரத்தில் திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது அன்று பெண் காவலர் ஒருவரை திமுக இளைஞர் அணியினர் இருவர் பாலியல் சீண்டல்கள் செய்து துன்புறுத்தினார்கள் பெண் காவலர் அலறல் சத்தத்தில் அங்கு எல்லோரும் கூடினார்கள் உடனடியாக விசாரித்ததில் அப்பகுதி திமுக இளைஞர் அணியினர் இந்த செயலை செய்தார்கள் என்று உறுதியானது அன்று அந்த பொதுக்கூட்ட மேடையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் இருந்தும் இது குறித்து புகார் அளிக்க வேண்டாம் என்ற கோணத்தில்தான் இந்த சம்பவம் பின்னணியில் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர் கூறினார் நமது முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி தலையிட்டு அழுத்தம் கொடுத்த போராட்டத்தினால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு எஃப்ஐஆர் போடப்பட்டு ஐந்து நாட்கள் கழித்துதான் திமுக இளைஞர் அணியினரை கைது செய்ய முடிந்தது ஐந்து நாட்களும் திமுக மகளிர் முகமாக இருக்கும் கனிமொழி தமிழச்சி தங்கபாண்டியன் மற்றவர்களும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று செய்தியாளர்கள் கேள்வி கேட்க வேண்டும் இதற்கு அவர்களால் பதில் கூற முடியுமா என்று கேள்வியுடன் முடித்தார் மேலும் பிரதமர் மோடி ரோட் ஷோ நடத்துவதை பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர் பிரதமரின் ரோட் ஷோ மக்களின் எந்த தாகத்தையும் ஏற்படுத்தவில்லை ஒரு பிரதமர் வருகிறார் என்றால் ஒரு பரபரப்பு இருக்க வேண்டும் மக்களிடம் எதிர்பார்த்து இருக்க வேண்டும் ஆனால் இந்த தேர்தல் சமயத்தில் ரோட் ஷோ நடப்பதை பற்றி தமிழக மக்கள் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை என்று அவர் தெரிவித்தார் முதல இந்த இன்றைய தினம் நம்முடைய தெலுங்கு சகோதர போகுது தெலுங்கு பேசிக்கிட்டு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டுள்ள நம்முடைய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் தெலுங்கு நல்வாக்கியர்கள் அவங்க வருடப்பு அவங்களுக்கு யுகாதி அவங்களுக்கு அவர்கள் அனைவருக்கும் இந்த தினத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள் அதில் வந்து குறிப்பா தெலுங்குலே சொல்ல வேண்டும் என்றால் மீ கூ மீ குடும்பக்கு அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினத்துல தெலுங்கு விஷத்துல உகாதி நல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சு கொள்ள விரும்புறேன் நம்முடைய குறிப்பாக தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம பாரதியார் சொன்ன மாதிரி பாட்டிசிக்க என்று சொல்லுவார் ஏன்னா தெலுங்கு என்று சொல்லுகின்ற பொழுது அது வந்து தேன் போன்று அமிர்தமான அதாவது நம்ம போது சாப்பிடுற மாதிரி ஏன்னா இசையோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு அந்த மொழி சோ நம்முடைய தெலுங்கு சகோதரர் அனைவருக்கும் இன்றைய நேரத்தில் அவர்களுடைய மொழியை பாராட்டி என்பது வந்து அவர்களுக்கு எல்லோருக்கும் இன்றைய நேரத்தில் அவர்களுக்கு அஹ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இன்றைய தினம் நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் நம்முடைய சைராபேட் தொகுதியில தூங்கப்பட இருக்கிறது நம்முடைய அக்கா கூட்டு அக்காவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள் இங்க சைராப்பேட் தொகுதியில தூங்கப்படுகின்ற அந்த நேரத்துல நேற்றைய தினம் திரு கனிமொழி அவர்கள் வந்து திமுக வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்து வந்தாங்க கனிமொழி அவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்கும் திமுக நாடாளுமன்ற ஊருக்குள்ள அவர் இருந்த காலகட்டத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிரிசை எனக்கு இருக்குது அஹ் திமுக கூட்டம் வந்து நடைபெறுகிறது அந்த திமுக கூட்டத்துல கனிமொழி அவங்க வந்து பங்கேற்கிறாங்க கனிமொழியும் பங்கேற்காங்க திமுக எம்பியும் அவங்க வந்து பங்கேற்கிறாங்க அந்த தசரத திமுக இளைஞரணி நிர்வாகிகள் அவங்க அங்க இருக்கக்கூடிய பெண் காவலரை பாலியல் சென்றதுக்கு அந்த பெண் காவலர் கத்துனதுக்கு அப்புறம் இல்ல ஒட்டுமொத்த காவலர் வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய விருதம்பாக்கம் எம்எல்ஏ அவர் என்ன செய்றாருன்னா சமரசம் பேசியிருப்ப அப்போ செய்துப்பட்டார் உடனே என்ன செய்யன்னா அங்க வந்துட்டு இலங்குற நிர்வாகிகளை போக சொல்லியிருந்தாரு அதுக்கப்புறம் எந்த விதத்துலயும் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்குண்ட நடவடிக்கை அவர் வந்து எடுக்கிறாரு அப்ப அந்த மேடையில தான் திமுக எம்பி பொறுத்து அந்த மேடையில அவங்க வந்து இருக்கிறாங்க ஒரு பெண்ணுக்கு உறுதுமையாக இருக்கப்படுவார் பெண்ணை காப்பாற்ற வேண்டிய நடவடிக்கைகள் ஈடுபட வேண்டியவன் அதிலும் பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் எஃப்ஐ பதிவு செய்யப்பட்டது இருபத்தி நாலு மணி நேரங்கள் அதுவும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கண்டன கூறுகள் விடுத்ததற்கு பின்னால் நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எல்லாம் சொன்னதுக்கு பின்னால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு எஃப்ஐஆர் பதிவு செய்யும் கிட்டத்தட்ட ஐந்து நாள் கழிச்சு தான் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க ஐந்து நாள் கழிச்சு அதுவும் நாங்க அனைத்து நாளாவோட கேட்டுகள் கண்டன கூறுகள் விடுத்ததற்கு பின்னால் அதுலேயும் அந்த பெண் காவலர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிர்வகிக்கப்பட்டார் இது எல்லாமே பிரெஸ்ல வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய விஷயங்கள் இது ஒட்டுமொத்தமாக கண் முன்னே திமுக எம்பி அவங்க பெண் எம்பி அவங்க கண் முன்னே நடந்திருக்கூடிய ஒரு சம்பவம் ஆனால் திமுக இளைஞரணி நிர்வாகிகளை காப்பாற்றுகின்ற வேலையில அதெல்லாம் கண்மூடி கண்ணும் காணாமல் இருந்தவர் தான் விருகம்பாக்கம் எம்எல்ஏ உறுதுணையாக இருந்தவர் தான் திமுகவின் பெண் நாடாளுமன்றம் ஒரு பெண் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு பெண் தான் இன்னொரு பெண்மைக்கு ஏதாவது ஒரு அநீதி நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க மானத்துக்கு ஏதாவது ஒரு பெற்ற என்று சொன்னா தன்னுடைய உயிரும் போனாலும் பரவாயில்ல மற்ற பெண்ணை காப்பாற்ற வேண்டியும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண் தன்னுடைய உயிர் எப்படியான போனாலும் பரவாயில்ல அந்த பெண்ணோட உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தான் பெண் ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த திமுக பெண் எம்பி பண்றத செயல்பட்டு இருக்கிறார் கனிமொழி அவங்க வந்து அதே மீட்டிங்ல வந்து பங்கேற்று அவங்க போயிட்டாங்க சோ நான் கேட்கக்கூடிய கேள்வி இதையெல்லாம் வைத்துக் கொண்டு கனிமொழி அவர்கள் பொறுத்தவரை இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க திமுக அப்படின்னு நீங்க ஊடகத்தை துறை சார்ந்த கூடியவர் நீங்க அவங்க இடத்துல கேள்வி கேட்கிறாங்க ஆனா இதற்கெல்லாம் மஞ்சி இந்த கேள்விகள் எல்லாம் மஞ்சி அவங்க பிரச்சை போட்டவர்கள் சந்திக்கிறது இல்லை நீங்க இந்த கேள்வி அவங்க இடத்துல கேள்வி உங்களோட பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி இது மக்களை சந்திக்க முடியாது பிரெஸ் எல்லாம் சந்திக்க முடியாது அதனால வீட்டுக்குள்ளே ஒடுங்கி இருக்கக்கூடிய ஒரு திமுக வேட்பாளராக அவங்க பொறுத்தவரை இருக்கிறாங்க எங்க போனாலும் கண்டன குரல்கள் இருக்கிறது எங்க போனாலும் நீங்க கேள்வி கேட்டுங்கன்ற பயம் இருக்கு ஆனால் வீட்டுக்குள்ளே அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடியோ பணிகள் எல்லாம் கொண்டு இருக்கிறார்கள் இந்த தேர்தல் பிரச்சாரம் குறிப்பாக தொகுதியில் ஆரம்பிக்கிறது மக்களை பொறுத்தவரையில மிக எழுச்சியாக இருந்தாங்க அரசுக்கு முட்டுப்புள்ளி வைக்கணும் அதே போல் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர்களுக்கும் வீட்டு பொறுத்தவரையில பதவி வரக்கூடாது என்ற விதத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் அதனால எங்களுக்கு பெருமாறியாக வாக்குகள் செலுத்துவாங்க மக்கள் மத்தியில அது ஒரு பேச்சு பொருளாவே இல்ல இப்ப நீங்க போய் யாருகிட்ட கேட்டாலும் சரி ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வர்றாரு நம்ம தொகுதியில பிரச்சாரம் மாட்டாரு நீங்க மக்கள் கிட்ட போய் கேட்டு உங்களுக்கு ஏதாவது இம்பாக்ட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு பாருங்க கண்டிப்பா ஒரு இம்பாக்டும் இல்ல அவங்க அது ரியலைஸும் பண்றது இல்ல நம்ம ஊடகத்தை சார்ந்திருக்க கூடியவர்கள் தான் அதை பத்தி நீங்க பேசுறீங்க அதை பத்தி ஹெட்லைன்ஸ் போடுறீங்க ஆனா அது ஜஸ்ட் அவர் வராரு பிரச்சாரம் பண்றாரு போறாரு இதுதான் மக்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் தெரியக்கூடிய கருத்தாக இருக்கும் ஆனா என்ன ஆவலோட அவர் கேட்கிறாங்கன்ற விதத்துல அவங்க பெரிய ஆர்வம் காட்டல அது குறித்து அதனால அவர் வந்துட்டு போறது எந்த விதத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தாது கண்டிப்பாக ஒரு கிராஸ் ரூட் லெவலில் ஒரு ஃபவுண்டேஷனாக ஒரு அடிப்படையாக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் இப்ப நாங்கெல்லாம் ஒரு அறுபத்தி மூணு பேர் ஒரு பூத்துக்கு வந்து நாங்கள் ஏற்பாடு செய்து மகளிரணி அதே போன்று நம்ம பாசறை அதே போன்று பூத் கமிட்டின்னு சொல்லிட்டு அமைச்சு அந்த ஃபவுண்டேஷன் தான் ஒரு சக்ஸஸ்க்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கும் அப்படி இருக்கக்கூடிய விதத்தில் தான் ஒரு தேர்தலில் ஒரு கட்சி வந்து பங்கேற்று வெற்றி பெற முடியும் அந்த பவுண்டேஷனே இல்லாத ஒரு கட்சி எப்படி வந்து களத்துல இருக்கிறது என்று நீங்க முடிவு முடியும் ஒரு அடிப்படையாக அந்த ஆட்சியிலே இல்லை அப்படி இருக்க பிரதர் வந்து போவது ஓகேங்களா அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபடுவது மக்கள் பேச்சு பொருளாகவே எப்படி அவங்களோட வாக்கு சதவீதம் பொறுத்தல உயரும் கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி பேர் பேரு வந்து அனுப்பிச்சாங்க டெல்லிக்கு தமிழக மக்கள் பொறுத்தவரையில ஆனா தமிழக உரிமை சார்ந்த கூடிய பிரச்சனைகளுக்கு பாராளுமன்றத்தின் மைய பகுதிக்கு சென்று போராடி பார்லிமெண்ட் ஸ்டால் பண்ணி உரிமை நிலை நாட்டு நாட்டி இருக்கும் என்ற ஒரு விதம் நீங்க சுத்தமாக அஞ்சு வருஷம் அவங்க பொறுத்தவரையில காங்கிரஸ்ல இருக்கவங்களே சொல்லுவாங்க என்னங்க இது நாங்க வந்து போராடுறோம் திமுகவும் நாங்க கூப்பிடுறோம் மைய வந்த மாதிரி வந்துட்டு அப்படியே வந்து வெளியில போயிடுறாங்க அவங்க உண்மையா உணர்வு பூர்வமா போராடுகின்ற விதத்துல அவருடைய செயல்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆந்த இருக்கிறவங்களே சொல்லுவாங்க ஏன்னா பார்லிமெண்ட் நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும் அந்த வகையில தான் ஒட்டுமொத்தமாக ஐந்து ஆண்டு காலம் திமுக போன்ற ஒரு நாடகம் அதுல பாத்தீங்கன்னா பிரதமர் வரும்போது வெள்ளை பிடிப்பது சமாதான முயற்சியில் ஈடுபடுவது உதயநிதி ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் பார்த்தது மோடி என்ற விதத்தில் அவர்கள் யார் வந்து பாஜக திமுக தான் பாஜக ஒரு அதுவும் குறிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் சிபிஐல இருந்து ஒட்டுமொத்தமாக டிஎம்கே பொறுத்தவரை மிகப்பெரிய பிரச்சனைகள் மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்கதான் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வரலாறு சொல்லுகின்ற நிகழ்வு என்னவென்று சொன்னால் எப்பொழுதுமே மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்படைய கூடியவர்களாக எப்பொழுதுமே திமுக இருந்தாங்க காங்கிரஸ் இருக்கும் போது அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக சேவகம் செய்து செய்திருக்கக்கூடியவர்கள் தான் திமுக பொருட்கள் அதனால தான் நம்முடைய இலங்கை தமிழர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் ஒன்று குவிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் பொறுத்தவரையில் எந்தவித நடவடிக்கை எடுக்கலாம் அவங்க நினைச்சிருந்தா மத்தியில் கூடிய ஆட்சியை வந்து டிஸ்மிஸ் செஞ்சிருக்கலாம் ஆனா அதுக்கு நான் நடவடிக்கை பொருட்கள் எதுவுமே எடுக்கல ரெண்டாயிரத்தி பத்து தமிழை பத்தி இவ்வளவு பேசுறாங்களே ரெண்டாயிரத்தி பத்து பா சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தபோது

பாராளுமன்றத்துல நாங்க அவையை முடக்கி இருபத்தி ரெண்டு நாள் அவையை முடக்கி அதன் காரணமாக உரிமைகள் எப்பொழுதுமே அனைத்து இந்தியா திராவிட முன்னேற்ற கழகம் நிலைய நாட்டும் திமுக தான் எங்களை வரைக்கும் நாங்க ஒரு தெளிவான முடிவெடுத்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாது இருபத்தி ஆறும் பாஜக கிடையாது என்ற விதத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார் அந்த நிலைப்பாட்டில நாங்க பொறுத்தவரையில் உறுதியாக இருக்கிறோம் நீங்க வந்து எங்களுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் யார் வேணா பொறுத்தவரையில் நீங்க எந்த நடவடிக்கை எல்லாமே வேணாலும் மனப்பான்மையோட சிபிஇடி எது வேணாலும் நீங்க நடவடிக்கை ஆனா நாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெளியே வந்திருக்க முடியும் அஞ்சுவதற்கு யாதொன்றும் இல்லை இல்லை அஞ்சுவருவது இல்லை என்ற அப்பற்போம் பெருமான் எங்கள் திருவண்ணா திருநாவுக்கரசர் அவர்கள் வெளியிலே வந்திருக்கூடிய நெருப்பாட்டில் நீந்தி வந்திருக்கூடிய இதையும் புரட்சி தலைவி அம்மாவுக்கு வெளியிலே வந்திருக்கிறீர்கள் அதனால நாங்க இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் நாங்க எங்களுடைய பாதி நேராக இருக்கிறது நேர்மையாக இருக்கிறது அந்த வழியில நாங்க பயணிப்போம் பாஜக நாங்கள் பயிட மாட்டோம் பாஜக ஒரு மீட்டிங் வாங்குகிறது திமுக பொறுத்தவரை மீட்டிங் நாங்க உறுதியான நிலைப்பாடாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட கூட்டணி கேட்கிறோம் கண்டிப்பா ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும் ஒண்ணு இந்த விடியா திமுக அரசு ஒட்டுமொத்த மக்கள் விரோத நடவடிக்கை விலைவாசி உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்றாங்க தாலோட பிரைஸ் வந்து ரெண்டரை மடங்கு அதிகமாக்கி இருக்கக்கூடிய ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு எங்கே பார்த்தாலும் போதை வெஸ்துகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய எளிதாக கிடைக்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் உருவாகி இருக்கிறது ஈபி கட்டண உயர்வு அதுக்கப்புறம் நம்மளுடைய விலை சுவைட்டி மெட்ரோ வாட்டர் டாக்ஸோட உயர்வு சொத்து வரி உயர்வு ஒரு குடும்பம் நடத்துவதற்கு நம்ம மாச இறுதியில நம்ம வச்சிருக்கூடிய பணத்தை ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் பொறுத்தவரை திருடி இருக்கிறது இது வந்து மிகப்பெரிய அளவிலே மக்கள் இடத்துல எஸ்பெஷலி மகளிர் இடத்துல மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு அது ஒரு பக்கம் இருக்கு இன்னொன்று வந்து திமுக நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் கடந்த ஐந்து ஆண்டு நான் பல்வேறு விதங்கள்ல பல்வேறு போரம் நான் சொல்றேன் எம்ஆர்டிஎஸ் திட்டமாக சிஎம்ஆர் திட்டமாக போக்குவரத்து நெரிசல் பள்ளிக்கு நெரிசல் செதுக்குதலும் எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த ஐந்து வருஷம் அவங்க வந்து செயல்பட்டாங்க மக்களை வெள்ளம் சார்ந்திருக்கூடிய அந்த கான்டெஸ்ட் புயல் ஏற்பட்டதுமா ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஷோர்லைன் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் அப்போ கூட வீட்டை விட்டு வெளியே வராத நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்ற நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லமா எல்லா மீனவ கிராமங்களும் சென்று புரிய கிட்டு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தேன் சோ மக்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மீது அந்த வகையில தான் ஊருக்குள்ள எல்லாம் என்டர் ஆகாதீங்க நீங்க எதுக்கு என்டர் ஆகிங்க நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க இப்ப எதுக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துல கண்டன குரத்து அதனால தான் பொறுத்தவரை அவங்க தேர்தல் பிரச்சாரத்து கூட அங்க போறது கிடையாது அந்த விதத்துல திமுக அரசு ஒரு பக்கம் திமுக நாடாளுமன்ற ஒரு பக்கம் அந்த மக்கள் மிகப்பெரிய அதிருக்காக ஆன்தான் எங்கே போனால் அவர்களுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரமான வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் அமோக வரவேற்க